இந்த வீடியோவில் SSC GD, SSC CHL, TNPSC, TNUSRB, TNFSB, MRB, RRB போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் முக்கியமான கேள்விகள் மற்றும் விடைகள் கேட்கப்படும்.
உப்பு தண்ணீரில் வளரும் மரம் எது? உப்பு தண்ணீரில் வளரும் மரம் மாங்குரோவ் மரம். உலக மக்கள் தொகை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11 கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நிலச்சரிவு அதிகமாக உள்ளது? தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு அதிகமாக உள்ளது. கொள்ளிடம் எந்த ஆற்றின் கிளையாறு? கொள்ளிடம் காவிரி ஆற்றின் கிளையாறு. இந்தியாவில் மெட்ரோ ரயில் சேவை முதல் முறையாக எங்கு தொடங்கப்பட்டது? மெட்ரோ ரயில் சேவை முதல் முதலாக கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படுவது எது? மதுரை தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படுகிறது. மாங்கனி நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? சேலம் மாங்கனி நகரம் என அழைக்கப்படுகிறது. திருவள்ளுவரை உலகப் புலவர் என கூறியவர் யார்? திருவள்ளுவரை உலகப் புலவர் என கூறியவர் ஜி.யு. போப். திருநங்கைகளை மூன்றாம் பாலினமாக அங்கீகரித்த முதல் மாநிலம் எது? திருநங்கைகளை மூன்றாம் பாலினமாக அங்கீகரித்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. மலைகளின் இளவரசி என போற்றப்படும் பகுதி எது? கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என போற்றப்படுகிறது. இந்தியாவின் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது? சணல் இந்தியாவின் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் மிக பழமையான நீதிமன்றம் எது?
கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்தியாவின் மிக பழமையான நீதிமன்றம் ஆகும். எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியது? 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியது. தேசிய மருத்துவர்கள் தினம் எப்போது? ஜூலை 1 தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் காமராஜர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.